அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்புக்கு பகிரங்க கொலை மிரட்டல் விடுத்துள்ளது ஈரான். அண்மையில் அமெரிக்கா நடத்திய தாக்குதல் மட்டும்தான் இதற்கு காரணமா, வேறு பின்னணி உள்ளதா என்பதை டீகோட் பகுதியில் பார்க்கலாம்.
Decode the world unfiltered. Donald Trump உயிரை எடுக்க சிறிய ட்ரோன் போதும் அப்படின்னு ஒரு பகிரங்க எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது ஈரான். ஈரானுடைய அணுசக்தி திட்டங்கள் உலகிற்கே ஆபத்தானவை அப்படின்னு சொல்லி இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஈரான் மீது கடந்த மாதம் தாக்குதல் நடத்தின. ஈரானும் அதுக்கு பதிலடி கொடுத்தது. இது பற்றியெல்லாம் விரிவான பல காணொலிகளை நம்ம பார்த்திருக்கிறோம். ஈரானுடைய 3 முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்காவுடைய B-2 ரக போர் விமானங்கள் சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்துச்சு. இதில் அணுசக்தி நிலையங்கள் அனைத்தும் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதாக donald trump கூறி வருகிறார். தற்போதைக்கு ஈரானுடனான மோதல்கள் தற்காலிகமாக முடிவுக்கு வந்திருக்கின்றன. ஆனாலும் ஈரான் மக்களும் ஈரான் அதிகாரிகளும் அமெரிக்க அதிபர் donald trump மீது கடுமையான கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அயதுல்லா காமெனினுடைய பிரதான ஆலோசகர் முகமது ஜாவேத் லாரிஜானி அப்படிங்கிறவர், நாங்கள் நினைத்தால் ஒரு ட்ரோனை அனுப்பி அமெரிக்காவிலேயே டொனால்ட் ட்ரம்ப்பை கொலை செய்து விடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் விட்டிருக்கார், எச்சரிக்கை கொடுத்திருக்கார். அமெரிக்க அதிபர் donald trump அவருடைய புளோரிடா இல்லத்திற்கு அடிக்கடி சென்று வருவது எங்களுக்கு தெரியும். அங்கு அவர் சூரிய குளியலில் ஈடுபடுகிறார். அப்படி அவர் சூரிய குளியலில் ஈடுபடும் போது ஒரு சிறிய ட்ரோனை வைத்து எங்களால் அவரை கொல்ல முடியும் அப்படின்னு இந்த லாரிஜானிங்கிறவர் எச்சரிக்கை கொடுக்கிறாரு. ஈரானுடைய இந்த தலைவர் இதனை சிரித்துக்கொண்டே குறிப்பிட்டாலும் trump அதனை கடுமையாகத்தான் எடுத்துக்கொள்வார். டொனால்ட் ட்ரம்ப்பை கொலை செய்யணும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு முதன்மையான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது காசிம் சுலைமானி, ஈரானுடைய IRGC அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையினுடைய தலைவராக இருந்தவர். ஈரானுடைய சக்தி வாய்ந்த தலைவர்களில் ஒருவராக அறியப்பட்டவர். 2020 அப்போதும் அமெரிக்காவினுடைய அதிபராக donald trump தான் இருந்தார். அப்போது இந்த காசிம் சுலைமானியை கொலை செய்வதற்கு உத்தரவிடுகிறார். சுலைமானி ஈராக் தலைநகர் பாக்தாத் சென்ற போது அமெரிக்க ராணுவம் நடத்திய வான்படை தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டார். சுலைமானியினுடைய படுகொலையை ஈரான் எப்படி பார்த்துச்சுன்னா அது ஒரு அரச பயங்கரவாதம் அப்படின்னு பார்த்துச்சு. இறையாண்மையை மீறுவதாகவும் குற்றம் சாட்டியது. அப்போதிலிருந்து ஈரானிய அதிகாரிகளும் அரசுடன் தொடர்புடைய நிறுவனங்களும் அவரது மரணத்திற்கு பழிவாங்க திட்டம் தீட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. donald trump மற்றும் கொலைக்கு உடந்தையாக இருந்த அனைவரும் கொல்லப்படுவார்கள் அப்படின்னு பகிரங்கமாக ஈரான் எச்சரிக்கை விடுத்தது. தொடர்ச்சியாக அதை சொல்லிட்டும் இருக்குது. ட்ரம்பை பழிவாங்க ஈரான் கூறும் மற்றொரு காரணம் இஸ்ரேலோடு இணைந்து கொண்டு ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. ஈரானை தாக்கியதற்கு அமெரிக்கா சரி செய்யவே முடியாத விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு ஏற்கனவே ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் ஆயதுல்லா அலி காமேனி எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதையும் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ அலி காமேனிக்கு எதிராக trump விடுத்த மிரட்டல்களும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. லாரிஜானி வேடிக்கையாக கூறியது ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் போன்றது தான். தனிநபர்களை தாக்கி கொலை செய்ய ஈரானுக்கு திட்டம் உள்ளது என்பதை காட்டுவதற்கும், இன்னொன்று ஈரானுடைய ட்ரோன் தொழில்நுட்பத்தை பறைசாற்றிக் கொள்வதாகவும் இது அமைஞ்சிருக்குன்னு பார்க்குறாங்க அரசியல் நோக்கர்கள். ஈரானுடைய ஷாஹெட் ட்ரோன்களை கொண்டு தான் ரஷ்யா யுக்ரைனை தாக்கி வருகிறது. துல்லிய தாக்குதல்கள் மூலமாக அவற்றினுடைய செயல்திறனை இப்போது நிரூபித்து வருகிறது ரஷ்யா. இதனால ஈரான் போர் தளவாடங்கள் யாருக்கும் சளைத்தவை அல்ல அப்படின்னு சொல்லாம சொல்றார் லாரிஜானிங்கிறதா அங்க இருக்கக்கூடிய அரசியல் நோக்கர்கள் பார்க்கக்கூடியது. ஈரானுடைய கொலை மிரட்டல் குறித்து அமெரிக்க அதிபர் trump கேட்குறாங்க, இதை கொலை மிரட்டலாக கருதுகிறீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. சூரிய குளியலில் எப்போது கடைசியாக ஈடுபட்டீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி அவர்கிட்ட முன்வைக்கப்பட்டுச்சு. இதுக்கு பதிலளித்த trump என்ன சொல்றாருன்னா, சூரிய குளியலில் ஈடுபட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, 7 வயதில் சூரிய குளியல் போட்ட ஞாபகம் தான் இருக்கு, சூரிய குளியலில் ஆர்வம் இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. ஈரான் விடுத்திருப்பது ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு நினைக்கிறேன் என்றும் trump மிக சாதாரணமாக ஒரு எதிர்வினையை சொல்லி கொடுத்திருக்காரு. இஸ்ரேல் ஈரான் போருக்கு பிறகு ஈரான் மக்கள் அமெரிக்க அதிபர் trump மீது கடும் கோபத்தில் இருக்கின்றனர். ட்ரம்பை கொலை செய்ய வேண்டும் என ஈரானில் ஆன்லைன் பரப்புரையும் கூட ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. பார்சி மொழியில் இரத்த ஒப்பந்தம் அப்படின்னு பொருள்படக்கூடிய பரப்புரையை இணையத்தில் தொடங்கியிருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கொல்வதுதான் இந்த இரத்த ஒப்பந்தத்தினுடைய நோக்கம். இதற்காக கிரவுட் ஃபண்டிங் முறையில் நிதியும் திரட்டப்பட்டு வருது. 800 கோடி ரூபாய் அளவுக்கு நிதி திரட்டணும் அப்படிங்கிற இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்த நிதி அமெரிக்க அதிபர் ட்ரம்பை யார் கொலை செய்கிறார்களோ அவர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு இந்த பரப்புரைகளை தொடங்கியவர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரீமான ஒரு நிலையாக இருந்தாலும் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். தற்போது தான் மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி ஏற்பட்டிருக்கு. இந்த சூழலில் ட்ரம்பை கொலை செய்வோம் அப்படின்னு ஈரானுடைய மூத்த அதிகாரி ஒருத்தர் தெரிவித்திருப்பது என்பது மீண்டும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம கவனிக்க வேண்டியிருக்கு.